வணக்கம் நண்பர்களே. தற்போது தமிழக அரசியலில் அலைவீசி கொண்டிருக்கும் ஒரு பரபரப்பான விஷயம் அதிமுகவில் கிளம்பியிருக்கும் புயல். செங்கோட்டையனுக்கு ஒய்பிரிவு பாதுகாப்பை மத்திய உள்துறை அமைச்சகம் பரிசீலிப்பதாக வந்த செய்திகள் மிகப்பெரிய அதிர்வலைகளை அக்கட்சிக்குள் ஏற்படுத்தியிருக்கிறது என்று சொல்வதை விட தமிழக அரசியல் அரங்கில் அத்தனை கட்சிகள் அரங்கிலும் இது ஒரு பெரிய சலசலப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இதன் பின்னணியில் அதிமுக கட்சி உடைக்கப்படும், செங்கோட்டையன் அதிமுகவின் பொதுச் செயலாளர் ஆக்கப்படுவார், அல்லது இரண்டு அணியாக உடைக்கப்படும், இரட்டை இலை எடப்பாடி பழனிசாமி அவர்களிடமிருந்து பறிக்கப்படும், இப்படியெல்லாம் செய்திகள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. உண்மையில் என்னதான் நடக்கிறது அதிமுகவில், இதன் அரசியல் எதிர்காலம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம்னா ரொம்ப ஒரு பெக்குலியரான சுச்சுவேஷனில் தான் இன்றைக்கி அதிமுக இருக்குதுன்னு நம்ம உறுதியாக சொல்லிவிட முடியும். இந்த பிரச்சனை எங்கே ஆரம்பிச்சது அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாமே தெரியும். நம்ம இதை பற்றி பல்வேறு பதிவுகள் போட்டிருக்கோம். இருந்தாலும் ஒரு விஷயத்தை நினைவுபடுத்துறதுக்காக உங்களுக்கு திரும்ப சொல்லிடுறேன். அதாவது முதன் முதலாக அதிமுகக்குள்ள வெளிப்படையாக ஒரு எதிர்குரல் ஒழிச்சதுன்னா அது செங்கோட்டையங்கிட்ட இருந்தால் ஒரு மாதங்களுக்கு முன்பு கோயம்புத்தூரில் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கு விவசாயிகள் சங்கம் பாராட்டு விழா வச்சிருந்தப்ப அந்த ப விழாவில் மூத்த அதிமுக தலைவர்கள் ஒருவரான spvelumani உட்பட பல்வேறு முன்னாள் அமைச்சர்கள் கலந்து கொள்ள, அதுக்கு தலைமையாக அந்த நிகழ்ச்சியில் பாராட்டு பெறுவோராக எடப்பாடி பழனிசாமி இருந்தார். பிரம்மாண்டமாக நடந்த அந்த விழாவில் ஜெயலலிதா எம்ஜிஆர் பேனர்கள் வைக்கல அப்படிங்கிற அதிருப்தியை காட்டி செங்கோட்டையன் முதன் முதலாக பெரிய அறிக்கை கொடுத்தாரு, பேட்டி கொடுத்தாரு. இது வந்து கட்சி தலைவர்களையே புறக்கணிக்கிற வேலை அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இது வந்து அன்னைக்கு அதிமுகவில் மிகப்பெரிய சலசலப்பு ஏற்படுத்துச்சு. அது கட்சி சார்பற்ற விழா, அதனால தான் வந்து நாங்கள் அதை வந்து வைக்கலை, அவங்க நடத்தினவங்க விவசாய சங்கம் அப்படிங்கிற விஷயங்களை வெவ்வேறு வித விதங்களில் அதிமுகவில் இரண்டாம் கட்ட தலைவர்கள் வழி சொன்னாலும் எடப்பாடி பழனிசாமி அதுக்கு விளக்கம் கொடுத்துருந்தாலும் எதையும் செங்கோட்டையன் ஏற்றுக்கிற மனநிலையில் இல்லாமல் அதுக்குள்ளே எடப்பாடி பழனிசாமிக்கும் செங்கோட்டையனுக்கும் ஒரு விரிசல் ஏற்பட்டது. இந்த விரிசலுக்கு பின்னாடி செங்கோட்டையன் பாராமுகமாகவே எடப்பாடி பழனிசாமி இருக்கிறதும், எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனை பாராமுகமாக இருக்கிறதும், செங்கோட்டையன்கிட்ட எடப்பாடி பழனிசாமி பற்றி கேள்வி கேட்டால் பதில் சொல்லாமல் இருக்கிறதும், அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி கிட்ட செங்கோட்டையனை பற்றி கேட்டால் நீ செங்கோட்டையன்கிட்டவே நீங்கள் கேளுங்க அப்படிங்கிறத சொல்கிறதாகவும் ஒரு குதர்க்கமான ஒரு ஓட்டம் ஓடிட்டு இருந்தது. இந்த மாதிரியான சூழ்நிலையில தான் பாஜகவோட கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய செட்டப் வந்து அதிமுகவில் உருவாகிருக்கிறதாகவும், அதில் செங்கோட்டையன் தலைமையில் தான் இது காய் நகர்த்துதல் நடத்துகிறதாகவும், அந்த அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமியை வெளியேற்றிட்டு இவங்க ஒரு ஆறு பேர் கொண்ட அணி வந்து அதிமுகவை கைப்பற்றி பொதுக்குழு கூட்டி தங்களை முன்னிலைப்படுத்தி தலைமையில் பிரகடனப்படுத்திக்கிறதாகவும் ஒரு பேச்சறிவிட்டது. அதில் எடப்பாடி பழனிசாமி கட்சியை விட்டே வெளியேற்றப்படுவார் அல்லது ஆறாவது இடத்து ஏழாவது இடத்துக்கு தள்ளப்படுவார் அல்லது கட்சி உடையும் இப்படிங்கிற பேச்செல்லாம் நடந்துக்கிட்டு இருந்தது. இதுக்கு இடையில spvelumani அவர்களுடைய மகன் திருமணம் கோயம்புத்தூர் நடந்தது. அந்த திருமணத்தில் amithshah வர்றதா இருந்தது. amithshah வரலைன்னா கூட அதுக்கு முன்னாடி சிவராத்திரி விழாவுக்காக ஈசாவுக்கு வந்திருந்தார். ஈசாவுக்கு வந்த amithshahவை வேலுமணி சந்தித்து பேசினார். அப்போ அவங்க என்ன பேசினாங்கிறதெல்லாம் தெரியாது. ஆனால் செங்கோட்டையனுக்கும் எடப்பாடிக்கும் ஒரு இணக்கத்தை ஏற்படுத்துறதுக்கான பேச்சு அதில் நடந்ததாகவும், அந்த திருமணத்தில் வந்து முக்கியமாக அதிமுக பிரமுகர்கள் மட்டும் இல்லை, annamalai உட்பட பாஜக பிரமுகர்களும் கலந்துக்க வேணும் அப்படிங்கிற அடிப்படையில் amithshahவை அவர் சந்தித்ததாகவும் சொன்னாங்க. அதே மாதிரி வேலுமணி அவர்களோட இல்ல திருமணத்துக்கு தமிழிசை சவுந்தரராஜன், annamalai இப்படியான பல்வேறு தலைவர்களும் அதுக்குள்ளே கலந்துக்கிட்டாங்க. அந்த திருமணத்தில் அவங்க கலந்துக்கிட்டாலும் வரவேற்பு விழாவை தலைமையேற்று நடத்தினது எடப்பாடி பழனிசாமி. அந்த க வரவேற்பு விழா ஒன்பதாம் தேதி நடக்க, இந்த திருமண விழா ரெண்டு மூணாம் தேதி ரெண்டாம் தேதி நடக்க, இந்த நிகழ்ச்சியில் ஒன்று பாஜகவுக்கான கல்யாணமாகவும் இன்னொன்று அதிமுகவுக்கான திருமணமாகவும் அது அப்படி மாறி நடந்ததை கட்சிக்குள்ளே ஒரு சலசலப்போடு தான் எல்லாரும் பார்த்துட்டு இருந்தாங்க. இதில் கல்யாண வீட்டில் வந்து தமிழிசைக்கும் அண்ணாமலைக்கும் முன்னாள் அமைச்சர் அதிமுக அமைச்சர்கள் முக்கியத்துவம் கொடுத்ததை பார்த்து எல்லாருமே மூக்கின் மேல் விரல் வச்சாங்கன்னு தான் சொல்லணும். அது வந்து எடப்பாடி பழனிசாமி நிகழ்வு சாயங்காலம் நடக்கும்போது வராமல் செங்கோட்டையன் முன்கூட்டியே அன்னைக்கு மதியமே வந்து spvelumani பார்த்துட்டு மகனுக்கு வாழ்த்து சொல்லிட்டு புறப்பட்டுறாரு. அப்போது இவர் எந்த ஃப்ளைட்டில் கோயம்புத்தூர்லேருந்து சென்னைக்கு செங்கோட்டையன் கிளம்புனாரோ அந்த ஃப்ளைட்டில் தான் சாயங்காலம் அங்கே எடப்பாடி பழனிசாமி புறப்பட்டு கோயம்புத்தூர் வரார். இப்படி எதிரும் புதிருமா ரெண்டு பேர் போன சந்திப்பு அதுவும் அரசியல் அரங்கில் ஒரு பரபரப்பான ஒரு விஷயமா பேசப்பட்டது. அதுக்கு தொடர்ச்சியாக பார்த்தா எடப்பாடி பழனிசாமி கடந்த வாரம் போய் திடீர்னு amithshahவை சந்திக்கிறாரு. amithshahவை த சந்தித்த உடனே அவரோட எக்ஸ் பக்கத்தில் அன்னைக்கு இரவே amithshah என்ன பதிவு போடுறாருன்னா, அடுத்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும், அது அதிமுகவோட கூட்டணியோட இருக்கும் ப அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெளிவுபட பதிவு போடுறாரு. இது மிகப்பெரிய சர்ச்சையாகுது. அதுக்கு பின்னாடி இந்த பேச்சுவார்த்தை வந்து பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் மீண்டும் கூட்டணி உடன்பாடு ஏற்பட்டதாகவே பேசப்பட்டது. அடுத்த நாளே அதை எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேட்கும்போது அதை சுத்தமாக மறுத்து நாங்கள் எப்போ அப்படி சொன்னோம் அப்படிங்கிறது வழக்கம் போல் அவர் பல்லவி பாட ஆரம்பித்தார். அதே சமயத்தில் ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணி இது நட பேசுகிற மாதிரியே நடந்ததுன்னா சசிகலாவும் தினகரனும் ஏன் ஓபிஎஸும் கட்சிக்குள்ளே சேர்த்தப்படுவாங்களா அல்லது அது வேறு அணியாகவே இயங்குமா, அந்த அணிக்கு எத்தனை சீட்டு ஒதுக்குவாங்க அப்படிங்கிற பேச்செல்லாம் ஓடிட்டு இருந்தது. அதை விட முக்கியமாக தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அப்படின்னா அதிமுகவுக்கு எத்தனை சீட்டு, பாஜகவுக்கு எத்தனை சீட்டு, பாஜக நூற்றி பதினேழு சீட்டை வாங்கி தனக்கு கீழே இருக்கக்கூடிய அணிகளுக்கு கொடுக்குமா, அதாவது ஓபிஎஸ், தினகரன், சசிகலா இப்படியான அணிகளுக்கு கொடுக்குமா, இந்த பக்கம் நூற்றி பதினேழு சீட்டு வாங்குற எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக அணியில் யாரெல்லாம் முதலமைச்சர் ஆவாங்களா, துணை முதலமைச்சர் ஆவாங்களா அப்படிங்கிற ச சர்ச்சைகளும் அப்போவே ஓட ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரியான ஒரு சர்ச்சையான சூழ்நிலையில் இரண்டு நாள் எடப்பாடி பழனிசாமி போய் சந்திச்சுட்டு வந்த அதே நாளுக்கு ரெண்டு நாள் கழித்து பார்த்தா செங்கோட்டையன் போய் டெல்லியில் நிர்மலா சீதாராமனை சந்திக்கிறாங்க. தொடர்ந்து amithshahவையும் ரகசியமாக சந்திச்சுட்டு வந்திருக்காங்க. இந்த பிரச்சனை மிகப்பெரிய அளவில் ஓடும்போது அதுக்கு அடுத்த கட்டமாக ஒரே வேகத்தில் செங்கோட்டையனுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு உள்துறை அமைச்சகம் பரிசீலிக்கிறதா செய்திகள் வருது. இப்போது அதிமுகவில் இருக்கக்கூடிய செங்கோட்டையனுக்கு அப்படி என்ன எதிர்ப்பு? இதற்கு இடையில இன்னொரு விஷயம் பார்த்தா சட்டசபை கூட்டம் நடந்துட்டு இருக்கு. அந்த சட்டசபை கூட்டத்திலையும் அதிமுக சட்டசபை உறுப்பினர் அதிமுக எம்எல்ஏக்கள் ஒரு தனி அணியாகவும் இவர் செங்கோட்டையன் ஒரு தனியாகவும் இயங்குற நிலைமை ஏற்படுது. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி நேருக்கு நேர் சந்திக்கிறது இல்லை. அதிமுக கூட்டுக்குழு கூட்டில் குழு கூட்டத்தில் கூட செங்கோட்டையன் கலந்துக்கிறது இல்லை. இதை பற்றி எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேட்கும்போது அவர்கிட்டவே கேளுங்கிறாங்க. இதே நேரத்தில் செங்கோட்டையன் சபாநாயகர் தி திமுக சபா அதாவது சட்டசபை சபாநாயகர் அப்பாவு போய் சந்திக்கிறாரு. அப்போ ஒரு பெரிய அரசியல் சர்ச்சை என்ன வீசுதுன்னா, அப்பாவு சபாநாயகரை இவர் ஏன் சந்திக்கணும், தான் தனித்து இயங்குறதா ஏதாவது ஒரு ரகசியம் பேசினாரா, தனித்து இயங்குறதுனா தனக்கு கீழே எத்தனை அதிமுக எம்எல்ஏக்கள் வரப்போகிறாங்க அப்படிங்கிற விஷயங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க சொல்லி கேட்டாரா அப்படிங்கிற ஒரு விஷயம் ஓடிட்டு இருக்கு. எது எப்படி இருந்தாலும் அந்த நேரத்தில் செங்கோட்டையனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பெரிய ஒரு டக்கப் வார் நடந்துட்டு இருக்கு. இந்த டக்கப் வாரில் அதிமுக உடையுமா அல்லது ஒருங்கிணைக்கப்படுமா அல்லது பாஜகவோட கூட்டணி சேர்க்கப்படுமா அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயம் உருண்டோடிட்டு இருக்கு. இந்த எல்லாம் ஒட்டு மொத்தமாக வச்சு பார்க்கும்போது அதிமுகவில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி, பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமி தனித்து விடப்படுற சூழ்நிலையிலையும் மீதி உள்ள முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் பாஜக ஆதரவு அணியாக திரண்டிருக்கிறதாகவும் ஒரு கருதுகோள் அதிமுக வட்டாரத்திலேயே ஓடிட்டு இருக்குது. இந்த சூழ்நிலையில தான் செங்கோட்டையனுக்கு ஒய்பிரிவு பாதுகாப்புன்னு அறிவிக்கப்படுது. ஒய்பிரிவு பாதுகாப்பு பரிசீலிக்கப்படுவதாக அறிவிக்கப்படுது. ஏற்கனவே நடிகர் விஜய், தவெக விஜய்க்கு அவர் கேட்காமையே அவருக்கு வந்து ஒய்பிரிவு பாதுகாப்பை மத்திய அரசாங்கம் கொடுத்துருக்கு. இப்போ வந்து புதுசாக செங்கோட்டையனுக்கு ஒய்பிரிவு பாதுகாப்புன்னொன்னே மிகப்பெரிய அரசியல் அதிர்வலைகள் ஏற்பட்டிருக்கு. அதுக்கு காரணம் என்னென்னா, அதிமுகவில் செங்கோட்டையன் மூத்த தலைவர், அவருக்கு ஒய்பிரிவு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? அவர் அப்படி பாதுகாக்கிற அளவுக்கு அவருக்கு எதிரிகள் யார்? திமுகவில் அவருக்கு எதிரிகளே கிடையாது, காங்கிரஸில் எதிரிகள் கிடையாது, பாஜகவில் கூட எதிரிகள் கிடையாது. அப்படின்னா அதிமுகவில் இருக்கிறவர்களே செங்கோட்டையனுக்கு எதிரானவர்களா? அவர்களே இவரை தாக்கக்கூடும்னு ஒரு பிரச்சனை வந்திருக்கா, அல்லது செங்கோட்டையன் டெல்லி போனவர் தனக்கு ஒய்பிரிவு பாதுகாப்பு வேணுங்கிற விஷயத்தை வலியுறுத்துகிற விதமாக தனக்கு எடப்பாடியுடைய ஆதரவு ஆட்களால் துன்பங்கள் நடக்க போகுதுன்னு ஏதாவது சொன்னாரா அப்படிங்கிற விஷயம் அதில் ஓடிட்டுருக்கு. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் ஒய்பிரிவு பாதுகாப்பு எதற்கு அவசியம் செங்கோட்டையனுக்கு அப்படிங்கிற ஒரு பிரச்சனை ஓடுற சமயத்தில் ஒரு நாள் விட்டு அதுக்கு அடுத்த நாள் இன்னைக்கு திடீர்னு செங்கோட்டையன் டெல்லி புறப்படுறதாகவும் amithshahவையோ இன்னும் மோடியவோ சந்திக்கிற மாதிரியான ஒரு ஏற்பாடு இருக்கிறதாகவும் ஒரு பேச்சு கசிஞ்சிட்டு இருக்குது admk வட்டாரத்தில். ஆக மொத்தத்தில் ஏதோ ஒன்று அதிமுகவில் நடக்குது அப்படிங்கிறதும் அது எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவே நடக்குது அப்படிங்கிறதும் எல்லாருமே அனுமானிக்கிறாங்க. இந்த விஷயத்தை நம்ம admk பிரமுகர்லாம் கேட்கும்போது அதை உறுதிப்படுத்துகிற விதமாகவே பல விஷயங்களை சொல்கிறாங்க. அதாவது அதிமுகவில் பாஜகவோட கூட்டணி சேரணுங்கிறது முக்கியமான ஒரு விஷயம். பாஜக கூட்டணிங்கிறது எப்படின்னா ஒருங்கிணைந்த அதிமுகவாக இருக்கணுங்கிறதும் amithshah முன்னிலையில் வலியுறுத்தி இருக்காங்க. ஒருங்கிணைந்த அதிமுக அப்படிங்கிறது எதுன்னா ஓபிஎஸும் தினகரனும் சசிகலாவும் கட்சிக்குள்ளே கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறதான் அவங்க கொடுக்குற ஆப்ஷன். நீ முதலமைச்சராகவே இருந்துட்டு போ, ஆனால் இவங்கெல்லாம் கட்சிக்குள்ளே இணையணும் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்தை amithshah சொன்னதாகவும் அதை வந்து அப்போதைக்கு எடப்பாடி பழனிசாமி அங்கே ஏற்றுக்கிட்டு வந்ததாகவும் இங்கே வந்த பிறகு அது எடப்பாடி பழனிசாமியை தாண்டி சசிகலா மட்டும், அதாவது தினகரனு கூட சீனில் இல்லை, சசிகலாவை உள்ளுக்குள்ளே விட்டோம்னா அடுத்த செகண்டே அவர் தான் க கட்சிக்குள்ளே பொதுச் செயலாளர்னு அந்தஸ்து ஓடிடுவாங்க. இங்கே இருக்கக்கூடிய அத்தனை தலைகளும் சசிகலா கிட்ட போய் விழுந்துரும். சசிகலா அங்கே முதல் கட்சி பொதுச் செயலாளரானால் அடுத்த நிமிஷமே ஓபிஎஸ் எந்த இடத்துல வந்து உட்காருவாருன்னு தெரியாது, அதுக்கு அடுத்த நிமிஷமே தினகரன் எந்த இடத்துக்கு கொண்டு வருவாங்கன்னு தெரியாது. ஆக மொத்தத்தில் முதலாவது இடத்துல தினகரனும் ரெண்டாவது இடத்த ஓபிஎஸும் கொண்டு வந்து தான் தான் த கட்சிக்கு தலைமைன்னு சசிகலா நிரூபிச்சிருவாங்க. அதுக்கு அடுத்த நிலையில் வர்றது செங்கோட்டையன், அதுக்கு அடுத்தது வேலுமணி, தங்கமணி, இப்படியானவங்க வந்தாங்கன்னா முழுக்க முழுக்க தான் ஓரங்கட்டப்படுவோம் பட்டு விடுவோம் அப்படிங்கிற அச்சத்தில் தான் எடப்பாடி பழனிசாமி இந்த விஷயத்துக்கே சம்மதிக்கலைங்கிறாங்க. இதுக்கு இடையில செங்கோட்டையன் எப்போ வந்து டெல்லியில் போய் amithshahவை சந்திச்சாரோ அதே நேரத்தில் Annamalaiயும் அங்கே சந்திச்சிருக்காரு. annamalai வந்து மூன்று வருஷம் அவருடைய பாஜகவுடைய தலைவர் பதவி முடிஞ்சிருச்சு. அடுத்த மூணு வருஷம் அவருக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கணும். எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு மிக குறைவாக இருந்தாலும் தமிழக பாஜகவில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் அத்தனை பேரும் annamalai வந்த பின்னாடி தான் தமிழகத்தில் பாஜக மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அந்த வளர்ச்சி அதிமுகவை செங்குத்தாக பிளந்து எடுத்து அந்த உறுப்பினர்களில் இருக்கக்கூடிய இளைஞர்களை பூரா இங்கே கொண்டு வந்த தோற்றம் கிடைச்சிருக்கு. அதுதான் கோயம்புத்தூரில் அவர் இரண்டாவது இடத்துக்கு வர்றதா வந்ததாகவும் மூணாவது இடத்துக்கு அதிமுக தள்ளப்பட்டதாகவும், இதே வேகத்தில் அடுத்த சட்டசபை தேர்தலுக்கு போகும்போது பாஜக கணிசமான சீட்டுகளை பெற்று அங்கே முன்னிலையில் வைக்கும். அது அதிமுகவோட கூட்டணி சேரும்போது சரி பலத்தோடு நம்ம நின்று அதிகமான சீட்டுகளை வாங்கி நம்மளே முதலமைச்சர் ஆகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது அப்படின்னு கட்சியில் இருக்கக்கூடிய சர்வேப்படி மத்திய தலைமை கட்டினதாகவும் அந்த அடிப்படையில் Annamalaiயை அங்கே இதில் வைக்கணும். ஆனால் எடப்பாடி பொறுத்தளவு Annamalai பாஜக தலைவராக இருக்கவே கூடாது, வேறொரு தலைவராக வந்தால் பாஜக கூட்டணி நாங்கள் பரிசீலிப்போன்னு சொல்லிட்டு வந்திருக்கிறது அது தெரியுது. அப்போ Annamalai யும் இருக்கணும், ஓபிஎஸ், சசிகலா, தினகரன் இவங்க எல்லாருமே கட்சிக்குள்ளே வரணும். இந்த கட்சிக்குள்ளே வந்ததோட ஒருங்கிணைந்த அதிமுகவை நிற்கணும். இப்படி நின்று Annamalai யும் தலைவராக இருக்கணும்னா அதுக்கு ஒத்து போகிற அணி செங்கோட்டையன் தலைமையில் ஒரு அணியை அமைச்சா தான் சரியாக வரும்னு பாஜக கருதுறதாகவும், அதுக்காகத்தான் செங்கோட்டையனை வச்சு இந்த மூவ் பண்ணுறதாகவும், இந்த மூவ் பண்ணும்போது இது முழுமையான வெளிப்பாடாக அந்த பிரச்சனை வெடிக்கும் போது மிகப்பெரிய அளவில் எடப்பாடிக்கான ஆதரவுங்கிறது இன்னைக்கு பெருகி நிற்குது. அதனால கீழ்மட்டத்தில் இருக்கிற அத்தனை தொண்டர்களும் பெரும்பாலும் எடப்பாடி அணியை தான் விரும்புகிறாங்க. அப்படிப்பட்ட எடப்பாடியத்தை விரும்பும்போது நாளைக்கு செங்கோட்டையனை திடீர்னு பாஜக உள்ள நுழைஞ்சு குட்டையை குழப்பி இப்படி செய்யும்போது எடப்பாடி ஆட்கள் எல்லாம் எதிர்ப்பு அரசியல் பண்ணி மிகப்பெரிய சோதனைகளை எதிர்ப்புகளை செங்கோட்டையனுக்கு விளைவிக்கலாம். அதுக்கு தான் முன்கூட்டியே இப்படி ஒரு ஒய்பிரிவு பாதுகாப்பு போடுறாங்க. நாளைக்கே இந்த கட்சி வந்து உடையுது அல்லது குறிப்பிட்ட அதிமுக அணி எம்எல்ஏக்கள் வந்து செங்கோட்டையன்கிட்ட போகிறாங்கன்னா அதுக்கான தயார் நிலையில் இருக்கிறதுக்காக தான் செங்கோட்டையன் சபாநாயகர் போய் சந்திச்சிருக்காரு. அதுக்கான திட்டத்தோடு தான் போய் நிர்மலா சீதாராமனை சந்திச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் amithshah செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் தான் ஒய்பிரிவு பாதுகாப்பு வந்திருக்கு. ஆக மொத்தத்தில் அதிமுக உடையுமா அல்லது ஏற்கனவே இருக்கிற அதிமுக எடப்பாடி கழட்டி விட்டுட்டு செங்கோட்டையனை பொதுச் செயலாளர் ஆக்கிட்டு இவங்களை எல்லாம் கட்சிக்குள்ளே உள்ளே கொண்டு வருமா, அல்லது கட்சிக்குள்ளே இவங்களை கொண்டுட்டு வந்துட்டு சசிகலாவை வந்து பொதுச் செயலாளர் ஆக்குமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் நிறைய கட்சிக்குள்ளே ஓடிட்டு இருக்கு. எந்த இடத்துல பார்த்தாலும் இன்னைக்கு பலகீனப்பட்டவராக எடப்பாடி பழனிசாமி தான் இருக்கார். அதுக்கு பின்னாடி என்னன்னா அவரோட சம்மந்தி வீட்டில் திடீர்னு பல்வேறு இடங்களில் ரெய்டு நடத்தி கிட்டத்தட்ட எழுநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் அளவுக்கு கணக்கில் வராத பணமெல்லாம் பிடிச்சிருக்கிறதாம அந்த விஷயம் முழுக்க உள்துறை அமைச்சகத்துக்கிட்ட இடி கிட்ட இடி மூலமாக உள்துறை அமைச்சகத்துக்கிட்ட போயிருக்கிறதாம அதை வச்சு ஒரு குட்டு மிரட்டு மிரட்டிட்டு இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அது தவிர இரண்டு விமானங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியோட மகன் வாங்கியிருக்கிறதாகவும் போயிருக்கு, இடி விசாரணையில் வந்திருக்கு. அதை தூசி தட்டி amithshah முன்னாடி போட்ட பின்னாடி தான் இவர் வெளவெளத்து போய் எடப்பாடி பழனிசாமி திரும்பி இருக்காரு. அநேகமாக அந்த விஷயத்தை ஒரு எடப்பாடி கிட்ட கையாளுறதா சொல்கிறாங்க. அதன் ப வழியை பார்த்தா இப்போ எடப்பாடி பழனிசாமி இரண்டாம் கட்டத்துக்கு போய் செங்கோட்டையனை சொல்கிறதும் amithshah சொல்கிறதையும் annamalai சொல்கிறதையும் ஏற்றுக்கிட்டால் மட்டும்தான் அந்த கட்சிக்குள்ளே இருக்க முடியுங்கிற ஒரு நிலை நிலவ நிலவரதாகவும் சொல்கிறாங்க. இது மாதிரியான சூழலில் அடுத்து அதிமுக அணியில் என்ன நடக்கும் அப்படிங்கிறது ஒவ்வொரு நாளுக்கு இல்லை ஒவ்வொரு நிமிஷத்துலையும் மாறுதல் நடந்துட்டுருக்கு. எந்த நேரமும் அதிமுகவில் மிகப்பெரிய உட்கட்சி பூகம்பம் பூகம்ப வெடிப்பு நடக்கலாம் அப்படின்னு தான் எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்காங்க. அது எப்போ அடுத்த நிமிஷம் நடக்குமா, அடுத்த மணி நேரத்தில் நடக்குமா, அடுத்த நாளில் நடக்குமா, அடுத்த வாரத்தில் நடக்குமா, அடுத்த மாதம் நடக்குமான்னு தெரியல. அது நடக்கும்போது தமிழ்நாட்டிலேயே ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை உருவாக்கக்கூடிய அளவில் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இன்னைக்கு எல்லா அரசியல் கட்சிகளும் பார்த்துக்கிட்டு இருக்கு. அதன் பின்னணியில் அடுத்த ஒரு அரசியல் அப்டேட்டோட நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.